என்னுடைய மனைவி, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ராணிப்பேட்டை மக்கள் தேசம் கட்சியில் வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து மாவட்ட செயலாளராக இருந்தார். அவர் வந்து கடந்த ஜனவரி மாதம் 2024 31 அன்று அவரை வந்து சாதி வன்கொடுமையால் அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். அது வந்து யாருன்னா அந்த முருகன் சொல்லிட்டு அவங்களும் அவங்க கூட இருக்கிற மற்ற நபர்களும். அதுக்கு வந்து அன்னைக்கு நான் கேஸ் கொடுத்ததுக்கு இன்னைக்கு வந்து அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து வந்திருக்கு. இது வரைக்கும் எனக்காக வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வாதத்துக்கும் வந்து எனக்கு கூட வந்து மக்கள் தேசம் கட்சி தலைவர் ஆசை தம்பி அண்ணன் வந்து எல்லாமே ஒவ்வொரு வாய்தாவுக்குமே வந்து எனக்கு சிறப்பு வழக்கறிஞராக வந்து எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணாரு. அவர் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கான முழு இதுவுமே அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. அண்ணனுக்கு வந்து ரொம்ப நன்றி அண்ணா. எனக்கு வந்து ஒவ்வொரு இதுக்கும் இந்த 5 பேருக்கு வாங்கி கொடுத்ததும் இல்லாம மற்ற இருக்கிற 6 பேருக்குமே வந்து தண்டனை வரணும். அதுல வந்து அந்த 6 பேருக்கும் மேல்முறையீடு பண்ண போறாங்க. அது பண்ணி மறுபடியும் அவங்களுக்கும் வந்து ஜட்ஜ்மெண்ட் வரும். ஆனா இந்த முக்கியமா இந்த 5 பேருக்கு வாங்கி கொடுத்தது வந்து ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. இந்த மக்கள் தேசம் கட்சியில இருக்கிற எல்லா வழக்கறிஞருமே ஒவ்வொரு வாய்தாக்கும் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அதனால அவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றி.
அப்பா எதுனா சொல்றதா?